நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி, தனியார் பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு, தனியார் பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுடைய நிலை வருத்தம் அளிக்கிறது அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். நிறைய நண்பர்கள் தனியார் பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்கள் பெயிண்டர்களாகவும் பேக்கரியில் வேலை செய்கிறதாகவும் அது சம்பந்தப்பட்ட வேலை செய்கின்ற வீடியோக்களை அவருடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புகிறதாகவும் அது குறித்து அவர் வருத்தம் அளிக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. நிச்சயமாக இவர்களுடைய நிலை பற்றி முதல்வரிடம் இவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்கு முதல்வரிடம் பேச உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்கிறார். இது அவர்களுக்கு உண்டான முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கல்வி மாவட்டத்திலையும் எல்கேஜி யூகேஜி அடங்கிய ஒரு மாதிரி பள்ளி ஏற்படுத்துறதுக்கு முயற்சி மேற்கொண்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக இவர்களுடைய தனியார் பள்ளி ஆசிரியர்களுடைய நிலை என்னவோ அதைவிட மோசமான ஒரு நிலையில் டெட்டு பாஸ் பண்ணவங்களுடைய நிலை இருக்குது அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான விஷயம். தனியார் பள்ளிகள்லேயும் டெட்டு பாஸ் பண்ண ஆசிரியர்கள் பணிபுரிகிறாங்க. அந்த வேலை கூட இல்லாமல் மிக கஷ்டமான ஒரு சூழலில் இதைவிட மோசமான கடினமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க டெட்டு பாஸ் பண்ணவங்க அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர்களாவது ஒரு 5000 10,000 சம்பளத்தையாவது வாங்கி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அது கூட இல்லாமல் மிக குறைந்த ஊதியத்திலையும் வேலையே இல்லாமையும் நிறைய டெட்டு தேர்ச்சி பெற்ற நண்பர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத உண்மை. கண்டிப்பாக தனியார் பள்ளி ஆசிரியர்கள் மீது கருணை கொண்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் டெட் தேர்ச்சி பெற்றவர்களுக்கும் பணி வாய்ப்பை இன்னும் ஒரு சில மாதங்களில் வழங்குவார் அப்படின்னு நம்பலாம். நன்றி நண்பர்களே.